சார், வர்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில முருக பக்தர் மாநாடு நடக்க இருக்கிறது. அந்த முருக பக்தர் மாநாட்டை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் வழிகாட்டுதலின்படி ஆர் எஸ் எஸ் குடும்ப இயக்கங்கள், பரிவார் இயக்கங்கள் என்று சொல்லுவோம், அதை சார்ந்த இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, பிஜேபி, வித்யார்த்தி பரிஷத், மஸ்தூர் சங், கிசான் சங், இப்படி பல்வேறு அமைப்புகள் அனைவருமே சேர்ந்து நடத்துகிற ஒரு மாநாடு. அந்த மாநாட்டை ஹிந்து முன்னணி அவங்க பேர்ல அது நடக்குது. இந்து முன்னணி நடத்துது. இந்து முன்னணி நடத்துகிற அந்த மாநாட்டுக்கு இது ஆர் எஸ் எஸ் இயக்கங்கள் எல்லாமே உறுதுணையாக இருந்து பரிவார் இயக்கங்கள் பணிபுரிகின்றன. மதுரையில ரிங் ரோட்ல ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஆட்சி மாற்றத்திற்கு அடிவகுத்த அந்த அம்மா திடல் அப்படிங்கிற இடத்துல தான் இது நடக்குது. ஒரு பெரிய புரட்சி செஞ்சாங்க ஜெயலலிதா அம்மையார். ஐந்து லட்சம் முருக பக்தர்களுக்கு மேல கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாடுல முழுக்க இருந்து முருக பக்தர்கள் இதுல கலந்து கொள்வதற்கு ஏற்பாடு இருக்கு. மாநாடு நடப்பதற்கு ஒரு வாரம் முன்பதாகவே அங்கே ஆறு படைவீரர்களுடைய கண்காட்சி அங்கே அமைக்கப்படும். எப்படி பழனியில முருகன் இருப்பாரோ அதே மாதிரி ஒரு கண்காட்சி. திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், பழமுதிர்ச்சோலை முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், சுவாமிமலை முருகன், ஆறு படை வீட்டுக்கும் கண்காட்சி ஏற்பாடாயிருக்கு. இப்ப பூமி பூஜை போன இருபத்தி எட்டாம் தேதி முடிந்து இப்போது பிரம்மாண்டமாக பந்தல் அமைக்கும் பணிகள் நடந்து கொண்டிருக்கு. மேடை பந்தல்லாம் அமைக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன இந்த மாநாட்டுக்குன்னா, இதுல பெரிய அரசியல் நோக்கம் இல்லை. இதுல இதை பார்ப்பவர்கள் அரசியலாக இதை எடுத்துக்கொண்டால் அதுல எங்களுக்கு ஆட்சேபனையும் இல்லை. இதை நடத்துகிற நோக்கம் இந்து சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தணும். ஒவ்வொரு இந்துவுக்கும் ஜாதி ரீதியான அடையாளங்கள் இருந்தால் கூட அந்த ஜாதிகளையும் கடந்து ஜாதிகளுக்கும் அப்பால் நமக்கு ஹிந்துன்ற அடையாளம் இருக்கு, அதுல நமக்கு பெருமை இருக்கு, அதுல நாம எல்லாம் ஒன்றிணைய வேண்டும். நமக்குள்ள இருக்கிற ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், குறிப்பாக தீண்டாமை, மனப்பான்மை ரீதியாக கூட முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும்.
முருக பக்தியில நாமெல்லாம் இணையணும். முருக பக்தர்கள் நமக்கு நல்லா தெரியும். பழனிக்கு காவடி யாத்திரை போறோம், பால் பால் குடம் எடுத்துட்டு போறோம், பாத யாத்திரை போறோம். அப்ப எல்லாம் மாலை அணிந்து விரதம் இருந்து போறவங்க, முதல் முறையா மாலை போடுறவங்க கூட குருசாமின்னு ஒருத்தரை வச்சுக்குவாங்க. அந்த குருசாமி என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. அவருக்கு கீழே அவர் மாலை அணிவிக்கிறவர் என்ன ஜாதின்னு அவருக்கும் தெரியாது. அப்போ பார்க்கும்போது ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகளோ பிரிவினைகளோ இருக்கும்படியாக தோற்றம் அளிக்கிற ஒரு தமிழ் சமுதாயத்தை இந்து ஆன்மீகம் அதை கடந்து செல்ல வைக்கிறது. அந்த பாகுபாட்டை வேறுபாட்டை நீக்குகிறது. இதையெல்லாம் அந்த முருக பக்தர் மாநாடு இன்னும் மேலும் அடுத்த லெவலுக்கு அதை கொண்டு போறதுக்கான முயற்சி தான் இது. ஒரு புதிய முயற்சியாக அஞ்சு லட்சம் பேரும் ஒரே சமயத்துல கடைசியா நிகழ்ச்சி முடியும் போது, மாநாடு முடியும் போது ஒரு இருபது நிமிடம் கந்த சஷ்டி சொல்றோம். ஒரே குரல்ல அஞ்சு லட்சம் பேரும். அநேகமா இது கின்னஸினுடைய பெரிய சாதனையா அமையும், அல்லது லிம்கா சாதனையா அமையும். அஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல நின்று கந்த சஷ்டி சொல்வது, லீட் அண்ட் ஃபாலோ மெத்தட்ல ஒலிபெருக்கில கந்த சஷ்டி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இவங்களும் அதை அதை ஒட்டி சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா வர்றவங்க எல்லாம் முருக பக்தர்கள்ங்கிறதால கந்த சஷ்டினா என்னன்னு தெரியாதவங்களோ அது பாட தெரியாதவங்களோ அந்த அஞ்சு லட்சம் பேர் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும் கந்த சஷ்டிங்கிறது it is household song இந்திய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாநாட்டினுடைய அட்ராக்ஷன் ஆந்திராவினுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் அதில் கலந்து கொள்கிறார். உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் ஐயா யோகி ஆதித்யநாத் அவர்கள் இதில் கலந்து கொள்கிறார்.
லைட் பிளிங்க் ஆகுது.
இப்படி
ஏன்னா லைட் பிளிங்க் ஆயிட்டு. ஆ, இப்ப சொல்லுங்க.
ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களும் யோகி ஆதித்யநாத் அவர்கள் உபியினுடைய முதலமைச்சர் அவரும் கலந்துக்கிறாங்க. அது கூடுதல் சிறப்பு. முருகன் அடியார்கள், தமிழகத்தினுடைய நாடறிந்த முருகன் அடியார்கள் அவங்கெல்லாம் அவங்களுடைய போர்ட்ரேட்லாம் அங்கே வைத்து அவர்களது பங்களிப்பை நாம் நினைவு கூறுகிறோம், அவங்களுக்கு மரியாதை செய்கிறோம். உதாரணமா திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், இவங்கெல்லாம் முருக பக்தியில கடந்த நூற்றாண்டுகள்ல அவங்க செய்த சாதனை பங்களிப்பு அபரிமிதமானது. அதெல்லாம் நினைவு கூறுகிறோம். நிறைய சன்னிதானங்கள், ஆதீனங்கள், மடாதிபதிகள், குருமார்கள் அவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் கலந்துக்கிறாங்க. நிகழ்ச்சியை எப்படி அமையும்னா, தொடர்ந்து சொற்பொழிவா மாத்திரமே இல்லாம ஒரு கலை நிகழ்ச்சி ஒரு சொற்பொழிவு, ஒரு கலை நிகழ்ச்சி ஒரு சொற்பொழிவு. கலை நிகழ்ச்சிங்கிறது ஒரு ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சியாக அந்த முருக பக்தர்களுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி தான் நிகழ்ச்சி ஏற்பாடாக இருக்கு. சரியா நான்கு மணி நேரம் தான் மாநாடு. நான்கு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்கு முடிஞ்சிடும்.
காவல்துறைக்கு முறையாக அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறோம். தமிழக அரசுக்கு முறையாக அனுமதி கேட்டு என்னெல்லாம் செய்யணுமோ செஞ்சிருக்கோம். தமிழக அரசு இதை முழுமையாக அனுமதிக்கணும். இப்போது ஆட்சியில் இருக்கிற தமிழக அரசு என்ன விதமான மனப்போக்கை கொண்டது நமக்கு தெரியும். என்னதான் மன வேறுபாடுகள் மனமாச்சரியங்கள் இருந்தாலும் திமுக அரசாங்கம் இதை முழுமையாக அனுமதிக்கணும். ஏன்னா முருக பக்தி என்பது அவங்களே முருகன் மாநாடு நடத்திருக்காங்க திமுக தரப்புல, அரசாங்க தரப்புல கூட சென்ற ஆண்டு முருகன் மாநாடு நடத்தியிருக்காங்க. நமக்கே முருகன் தேவைப்படுறப்ப ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்து முன்னணிக்கும் முருகன் தேவைப்படுவார்ன்றதை திமுக புரிந்து கொள்ளணும். முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாங்களும் அரசாங்கத்துக்கு காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பதாகத்தான் இருக்கோம். அதனால அவர்களை செய்ய வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக உங்கள் மூலமாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அப்புறமா தமிழ்நாட்டில் இந்த ஒரு விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு ஹிந்துன்னா ஒரு பரிகாச பொருளா கேலி பொருளா இருக்கக்கூடாது, இருக்க முடியாதுன்ற நிலைமை உருவாகும் நம்புறோம் நாங்கள். ஏன்னா ஹிந்துன்னா டேக்கன் ஃபார் கிராண்டடா இருக்கு தமிழ்நாட்டில். வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் தீகா மாதிரி நாத்திக இயக்கங்கள் ஒரு மதத்தை ஏளனப்படுத்தி பேசுறாங்க, கேலி கிண்டல் பண்றாங்கன்னா எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அவன் தலையெழுத்து அது அவன் அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் இந்துக்களது வாக்குகளை பெற்று அதன் மூலமாக பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, அமைச்சராக இருக்கிறவங்க, எம்எல்ஏவா இருக்கிறவங்க, அவங்க இதை பத்தி எப்படி எதிர்மறையா பேசுவாங்க, இந்துன்னா கேலி பண்ணுவாங்க, காயப்படுத்துவாங்க, இந்துக்கள் மனசை புண்படுத்துவாங்க, எப்போதுமே இந்துக்களுக்கு எதிராக பேசுவாங்கன்னா அதை இந்த மாநாட்டுக்கு அப்புறம் அதை தமிழகத்தினுடைய ஆன்மீக சூழல், அரசியல் ஆன்மீக சூழல், சோசியோ ஸ்பிரிச்சுவல் சுச்சுவேஷன் அதை அனுமதிக்காது, அனுமதிக்க முடியாது என்பதும் இந்த மாநாட்டின் மூலமா தெரியும். எந்த மாநில முதலமைச்சரும் இந்தியாவில் இத்தனை ஆண்டுகள்ல, சுதந்திரம் அடைந்த இத்தனை ஆண்டுகள்ல எந்த மாநில முதலமைச்சரும் இந்துன்னா திருடன்னு சொன்னதில்லை. எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ நான் சனாதனத்தை ஒழிக்கணும், அது வந்து காலரா மலேரியா டெங்கு மாதிரி அப்படின்னு சொன்னதில்லை. எந்த மாநிலத்தை ஆட்சி செய்யறோம், மார்க்சிஸ்ட் கட்சி ஆட்சி பண்ற கேரளாவில் கூட சைவம்னா என்ன வைணவம்னா என்னன்னு ஒரு ஆபாச விளக்கத்தை பொன்முடி மாதிரி கொடுத்ததில்லை. பக்கத்துல இருக்கிற மார்க்சிஸ்ட் ஆட்சி நாத்திக ஆட்சி தான், அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாத ஆட்சி தான் மார்க்சிஸ்டுகள். ஆனாலும் கேரள அரசாங்கத்தினுடைய அந்த லோகோ இருக்க, welcome to God's own country, கடவுளின் சொந்த தேசத்திற்கு உங்களை அழைக்கிறோம்னு சொல்ற அந்த லோகோவை கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்து கூட மாற்றவில்லை. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காம இருக்கலாம், ஆனால் அந்த மாநிலத்தினுடைய லோகோ Welcome to God's own country. Kerala வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்றாத, அங்கே இருக்காரு காடு, அவருக்கு எது ஓன் கண்ட்ரி அப்படின்னா மார்க்சிஸ்டுகள் குதர்க்கவாதம் பேசி அதை மாற்றவில்லை. தமிழ்நாட்டில் தான் இந்த குதர்க்கவாதம் அதிகமாக இருக்கு. எல்லாத்துலேயுமே இதை கொஸ்டின் பண்றது, இதை கேலி பேசுறது, பரிகாசம் பண்றது. அதனால இந்த நிலை மாறணும்னு நினைக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளே ஒரு மதத்தை புண்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்கன்ற நிலை இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் நம்புறோம். அது இந்த மாநாட்டுக்கு அப்புறம் நடக்கணும். இது ஒரு முக்கியமான நோக்கம். ஏன்னா இது குறுகிய கால அரசியல் கோணத்தில் இதை செய்யலை. இதை இப்போ செய்ய விட்டால் இவரை எப்பயும் செய்ய முடியாது. நீண்ட கால சமூக நலன் குறித்து கான்ஸ்டியூஷன்ல சொல்லுது, எந்த மதத்தையும் காயப்படுத்தக்கூடாது, மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடாதுன்னு இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. ஆனால் தொடர்ந்து அதை ஒரு கட்சி மாத்திரம் செய்வதை அனுமதிக்க முடியாது என்பதுதான் இந்த மாநாட்டிலே அதை வலியுறுத்துவோம்.
இப்போ கடந்த ஆண்டு திமுக இதே மாதிரி ஒரு மாநாடு நடத்தும்போது போட்டியாக அதை எடுத்துக்கலாமா?
சார், திமுகவுக்கு எங்களுக்கும் பக்தியில் எப்படி போட்டி இருக்க முடியும்? அரசியல்ல தான் போட்டி. ஆன்மீகத்துல திமுக எப்படி எங்க கூட போட்டியிட முடியும்? நாங்க எப்படி திமுகவோட போட்டியிட முடியும்? அவங்களது கருத்து என்னன்னு நல்லா தெரிஞ்ச விஷயம். பக்தியில திமுக கூட போட்டியிடவே முடியாது. அதனால இது போட்டி மாநாடெல்லாம் இல்லை. அரசியல்ல தான் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் போட்டியை தவிர முருக பக்தியை அவங்களும் ஏன் கொண்டாடினா நாங்களும் கொண்டாடுறோம், சந்தோஷப்படுறோம். இப்ப ஐயா ஸ்டாலின் ஆபரேஷன் சிந்தூர் நடக்கிறப்ப தேசிய கொடி எடுத்துட்டு போனாரு. நாங்க தமிழ்நாடு முழுக்க மூவாயிரம் நிகழ்ச்சிகள் தேசிய கொடி யாத்திரை நடத்தியிருக்கோம். அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ராணுவத்தை பாராட்டி, பிரதமரை பாராட்டி. இது ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி இல்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு காம்படிட்டிவ் இல்லை, காம்ப்ளிமெண்ட்ரி. காம்படிட்டிவ்ங்கிறது வேற, காம்ப்ளிமெண்டல் காம்ப்ளிமெண்டாலிட்டின்றது வேற. திமுக முருக பக்தி மாநாடு நடத்தட்டும், நாங்கள் நடத்துறோம். ஒண்ணுக்கு ஒண்ணு காம்ப்ளிமெண்ட் தான். அரசியல்ல we are competitors, அவ்வளவுதான். இன்னும் எல்லா கடவுளையும் கொண்டாடுங்க திமுக, நாங்க சந்தோஷப்படுவோம். விநாயகர் முருக பக்தி மட்டும் இல்ல, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திலையும் அறிவாலயத்து வாசல்ல விநாயகரை வைக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம், கோரிக்கை வைக்கிறோம். கோரி வைங்க, அறிவாலய வாசல்ல விநாயகர் வைங்க. நீங்க விநாயகரை உடைச்ச பாவம் சரியாகும்.
முருகர் வந்து தமிழ் கடவுள் என்பதையும் இங்க இந்த மொழியியல் அறிஞர்கள் தமிழ்நாட்டுல சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த மற்ற மொழிகள்லாம் இங்க தமிழ்ல இருந்து தோன்றியது அப்படிங்கிறது, அந்த கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சார், முருகன் தமிழ் கடவுள் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா தமிழர்கள் மாத்திரமே முருகனை கொண்டாடுறாங்களா? தமிழ்நாட்டை விட அதிகமான முருகன் கோவில்கள் கேரளாவில் இருக்கு. இப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? முருகன் தமிழ் கடவுள்னா, நானே கேரளாவில் நிறைய முருகன் கோயில் போயிருக்கேன். நம்ம ஊர் பழமுதிர்ச்சோலையோட திருப்பரங்குன்றத்தை விட பெரிய முருகன் கோயில் கேரளாவில் இருக்கு. ருத்ரப்பிரயாகையிலிருந்து ஒரு அமைச்சர் வந்திருந்தார் உத்தரகண்டிலிருந்து. இப்போ அங்கே கார்த்திக் சுவாமி கோவில் இருக்குங்க. அவர் சொல்றாரு, முருகனுக்கு மலை மேல பெரிய கோயில் கட்டியிருக்கோம் உத்தரகண்ட்லன்னு சொல்றாரு.
தமிழ் கடவுள் தான் சார், பட் அதை கொண்டாட முருகன் தமிழ் கடவுள்ன்றது எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, மறுப்பு இல்லை, முழுக்க அப்படியே கை தூக்கி ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த தமிழ் கடவுளை ஒட்டுமொத்த தேசமும் கொண்டாடுகிறது என்பதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி முருகன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த ருத்ரப்பிரயாகையில கார்த்திக் சுவாமி கோயில்ல, முருகன் கோயில்ல இருந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா முருகன் கோயிலுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் வஸ்திரம் அனுப்புறோம்னு சொல்றாரு. வஸ்திரம்னா ஆடைகள். இங்க சாமிக்கு சாத்துறதுக்கு நாங்கள் வஸ்திரம் அனுப்புறோம், ஒவ்வொரு வருஷம் நாங்கள் அனுப்பிச்சிட்டே இருக்கோம், பாரம்பரியம் அனுப்புறோம்னு சொல்றாரு. அவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியுது. பழனிக்கு, திருச்செந்தூருக்கு, திருத்தணிக்கு, உத்தரகண்ட்ல இருந்து வஸ்திரம் வருது நம்ம முருகனுக்கு. நீங்க தமிழ்ல கந்த புராணம்னு கச்சியப்ப சுவாமிகள் எழுதினாரு முருகனுடைய வரலாறு, ஒரு வால்யூம். ஆனா ஒரிஜினல் மூணு வால்யூம். இந்த கந்த புராணம்ன்றது மொழிபெயர்ப்பு தான். ஒரிஜினலா ஸ்கந்த புராணம் அப்படின்னு மூணு வால்யூம் இருக்கு, சமஸ்கிருதத்துல இருக்கு. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு புலவர் சார் காளிதாசர். காளிதாசர் எழுதுனது தெரியும் நமக்கு. சாகுந்தலம் காளிதாசர் எழுதுனது, மேகதூதம், ரகுவம்சம் எல்லாம் காளிதாசர் எழுதின கிளாசிக் லிட்ரேச்சர். அது எனக்கு சாகுந்தலம் எல்லாம் நிறைய வெளிநாட்டு பல்கலைக்கழகம் வந்து சாகுந்தலம் பாடமா இருக்கு. அவ்வளோ அற்புதமான ட்ரீட்டிஸ். அவரே எழுதின ஒரு ஒரு சமஸ்கிருத இலக்கியம் என்ன சார்? குமார சம்பவம். குமார சம்பவம் என்ன? முழுக்க முழுக்க முருகன் பிறந்து வளர்ந்த கதை தான் குமார சம்பவம். முருகன் தமிழ் கடவுளா மட்டும் இருந்தா எதுக்கு குமார சம்பவத்தை காளிதாசன் எழுதுறான்? அப்போ தமிழ்நாட்டு கடவுளாக நாம் கொண்டாடுகிற முருகன், குறிஞ்சி திணைக்கான கடவுளாக நாம் கொண்டாடுகிற முருகன், தமிழோடும் தமிழ் சங்கத்தோடுமே பிணைந்து விட்ட முருகன், அவனை இந்தியா முழுக்க கடவுளாக கொண்டாடுறாங்கன்றது உண்மை. அதனால முருகன் தமிழ் கடவுள் தான், but celebrated by all over India.